அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உலாஇகல்லதீன இஷ்தரவுல் லலாலத பில் ஹுதா. நேர்வழிக்கு பதிலாக வழிகேட்டை வாங்கி கொண்டவர்கள் அவர்களேதாம். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் வமா கானு முஹ்ததீன். தொடர்ந்து அவர்கள் செய்து வரும் கேலி பண்ணும் இந்த அவர்களின் வியாபாரம் லாபம் பெறவில்லை. மேலும் அவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இலர். அவர்கள் கை செய்தப்பட்டவர்கள். மசலுஹும் க மசலில்லதி ஸ்தௌகத நாரன். அவர்களுடைய உதாரணம் நெருப்பை எரிய வைத்த ஒருவனின் உதாரணம் போன்றது. ஃபலம்மா அலாஅத் மா ஹவுலஹு. அவனை சூழ உள்ளவைகளெல்லாம் அந்நெருப்பின் வெளிச்சத்தில் பிரகாசமான போது, காரிருளில் பாதையறியாது தவித்து நிற்கையில் நெருப்பு எரிக்கப்பட்டு அவனை சூழ உள்ளவைகள் தெளிவாக தென்பட்டு மன நிம்மதி ஏற்பட்ட போது, தஹபல்லாஹு பி நூரிஹிம் வ தரகஹும் ஃபீ லுலுமாத்தின் லா யுப்சிரூன். அவர்கள் செய்து வந்த அடா செயல்களின் நிமித்தம் அல்லாஹ் அவர்களின் கண்களில் இருந்த ஒளியை போக்கி கண்ணால் பார்க்க முடியாத கடும் இருளில் அவர்களை விட்டு தவிக்க வைத்தான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.